வணக்கம் நான் சசிகுமார் கதைக்கிரன் எனது சொந்த இடம் அல்லப்பட்டி இந்த கடத்தொழில் சம்பந்தப்பட்ட சம்மந்தமாக நான் இந்த இடத்துல வந்து நான் இந்த பதவிகளை சொல்கிறதுக்கு வந்திருக்கிறேன் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூன்றாம் மாதம் பதினோராம் தேதி கடல் எண்ண கடல் அட்டை பண்ணை செய்வதற்காக எனக்கு கடல் நான் தொழில் செய்த இடத்துல எனக்கு பண்ணை அமைப்பதற்கு எங்களோட சங்கத்தால் எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட கடிதம் ஒன்று தந்தது பண்ணை அமைப்பதற்கு ஏனைய தொழிலாளிகளுக்கு கொடுத்த மாதிரி எனக்கும் தந்தது அந்த கடிதத்தை நான் கொண்டு போய் நீரிய வளத்துவ அதிகாரிகிட்ட கொண்டே கொடுத்தது அப்போ அவர்கிட்ட கொடுத்தா அடுத்த கட்டம் நாங்கள் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே எல்லா வேலையை முடித்து பண்ணி அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படித்தான் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஒரு மாதத்துக்குள்ளே பண்ணி அடித்து முடிக்கலாம் அப்போ நாங்கள் கொண்டே அந்த கடிதத்தை கொண்டே கொடுத்து ஒரு ஆறு மாதமாக எனக்கு அந்த கடிதத்துக்குரிய பதில் இல்லை அப்போ அது சம்மந்தமாக நான் திரும்ப திரும்ப போய் அவர்கிட்ட கே கேட்டால் உங்களுக்கு இதை வந்து பார்க்குறோம் வந்து பார்க்கறோம் சொல்லி இப்படியே எழுத்தடிப்பு வேலை செஞ்சு ஆறு மாதம் தாண்டிட்டு அதுக்கு பிறகு நான் திரும்ப கடைசியாக ஒரு தடவை போய் கேட்போம்னு சொல்லி போய் கேட்க போன இடத்துல அவர் சொல்கிறேன் என்னன்னு சொன்னால் நீ சொல்லுற ஏடி வந்து உனக்கு பண்ண தாந்திருக்கிற நீ தொழிற்சர் இடம் வந்து மண்டதிக்கு சொந்தமான இடம் மண்டதி சொந்தமான கடல் அப்போ அந்த இடத்துல வந்தோம்னா தெரியுறேன் உனக்கு உனக்கு வந்து அல்லப்படி சங்கத்தில் வந்து பதிவு இருக்குது நீ அல்லபடி செயலே கொள்ளலாம் தொழிற்சியெல்லாம் வந்துடும் அப்போ நான் செய்கிறேன் எங்களுடைய அப்பா வந்து அதுக்குள்ளே முப்பது வருஷமாக கடந்த முப்பது வருஷமாக அப்பா தொழிற்சி வருவார் அதுக்கு பிறகு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் தொலைச்சுகிறேன் நான் தொலைச்சிக்கிறேன் நாற்பது வருஷத்துக்கு மேலே நாங்கள் தொழில் செய்கிறோம் கடல் வந்து அரசாங்கத்துக்கு தானே சொந்தம் கடல் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம் டேக்க முப்பது வருஷம் நாங்கள் தொழில் செய்துக்கணும் கிட்டேக்க எங்கள் இடத்துல நீங்கள் எல்லாருக்கும் பாட்டில் கொடுத்த மாதிரி எனக்கும் பாட்டில் தரணும் இப்போ கடல் வந்து மண்டதிக்கும் சொந்தம் இல்லை அல்லப்பட்டுக்கும் சொந்தம் இல்லை சொந்தம் சொந்தமில்லை அரசாங்கத்துக்கு சொந்தம் அப்போ நீங்கள் திணைக்கிறதே இருக்கிறவங்களுக்கு அதிகாரியாக இருக்கவங்களுக்கு இந்த கடலாக இருக்கும் நீங்கள் என்னென்னு சொல்வீங்க மண்டதிக்கு தான் கடல் சொந்தம்னு சொல்லிச்சின்னா அப்புறம் என்னத்துக்கு நாங்கள் நாற்பநாண்டா காசை கொண்டே பிரியசாவில கொண்டே வருஷம் வருஷம் நாற்பது ரெண்டா காசு மாதிரி நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம் வரி காசை கொண்டே மண்டை சங்கத்துக்குள்ளே கட்டணும் நாங்கள் ஒன்று பேசவையில் ஒன்று கேட்டோம் அரசாங்கத்துக்கு வரியை நாங்கள் கட்டிக்கின்றிருக்கிறோம் இது சம்மந்தமாக நான் போய் கடத்தொழில் அமைச்சர்கிட்ட போய் நாங்கள் தெரியப்பட்ட அமைச்சர் உடனடியாக போட்டு நீதி வளர்ச்சி அதிகாரியாக கூப்பிட்டு சொன்னவர் கடல் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம் இந்த மண்டதிக்கு யாருக்குமே சொந்தம் இல்லை முப்பது வருஷத்துக்கு மேலே அவர் தொலைச்சேதன் இருக்காங்க உடனடியாக அவட்ட பாட்டில் அவர் கேட்குற பண்ணை கொடுக்க சொல்லி இவருக்கும் நேராக எங்களுக்கு முன்னே கூப்பிட்டு சொன்னது கூப்பிட்டு சொல்லி ஒரு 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 வாரம் கழித்து திரும்ப வந்தவர் வந்து என்ன ஆண் இடத்துல வந்து எனக்கு பாட்டில் வந்து ஏழு ஏக்கர் பண்ணைக்கு அளந்து ஜிபிஎஸ் அடித்து அளர்த்துட்டு போனவர் போயிட்டு திரும்புவவர்களே மேலே வாங்க கடத்ததுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப நான் கடத்துக்கு அங்கே போக வச்சு உங்களுக்கு அந்த இடத்துல சரியில்லாது இஞ்சால உங்களுக்கு வந்து இஞ்சால தான் தரலாம் போய் இடம் தள்ளி தான் தரலாம் அதில் தெரியாது மண்டதி கேள்விக்கு உட்பட்ட இடம் மண்டதி வாக்கள் குழம்பிக்க நிற்கிறாங்க அங்கேன்னு சொல்லி மண்டதி வாக்கள் தொழிலாளிகிட்ட ஒவ்வொருத்தருகிட்டையும் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா காசு பத்து தொழிலாளிகிட்ட பத்து பண்ணக்காரருக்கு அவங்களுக்கு இடம் தாருன்னு சொல்லி அம்பனா சங்கத்தை வேண்டிப்பட்டு தான் எந்த இடத்த அவங்களுக்கு கொடுத்து போட்டு எனக்கு வந்து இன்னும் ஒரு தொழிலாளின்ற சாத தொழில சிறுவேலா தொழிற்சேதன் இருக்க ஒரு தொழிலாள பாட்டில் வந்து அவற்றை தொழில் இடையூறு அதை வந்து எனக்கு பண்ணைக்கு வந்து ஜி ஏடியை வந்து ஏடி வந்து ஜிபிஎஸ் அடிச்சிட்டு போனவர் அப்போ அந்த இடத்துல வந்து நான் பண்ணை அமைக்கிறதுக்கு மற்ற தொழிலாளியாக எனக்கு நிறைய இடையூறுகள் இருந்தது அந்த இடையூறுகள் பிரச்சனையாக இருக்கிறார்கள் சரி நீ உனக்கு அதெல்லாம் பண்ண நாங்கள் கடை தான் தந்துட்டேன் நீ கொண்டு நெக்டால கொடுத்துட்டு நெக்ஸ்டால அனுமதி இடும்னு சொல்லிச்சின்னா நெக்டால ஏடி தந்த அடுக்கத்தை கொண்டு அங்கே போனோம் நெக்டாகம் பேசுகிறேன்னு சொல்லிச்சுன்னா உண்ட பாட்டில் தான் உனக்கு பண்ண வரணும் என்னும் ஒரு தொழிலாளிக்கு தங்கட தொழிலுக்கு இடையூறாக இருக்கும்னு சொல்லி அவங்க என்ன கடன் தடுத்தால இந்த இடத்துல நான் உனக்கு பண்ண தரையலாம்னு சொல்லி நெக்ஸ்டாக சொல்கிறேன் அப்போ அதை போய் நான் திரும்ப போய் நீரிய திருவிட்டு சொல்கிறேன் நாங்கள் நீர்வளத்துறை சொல்கிறேன் நாங்கள் கடதம் கொடுத்தா வர பதில் தரணும் இப்போ நீரியவளத்துறை ஏடிக்கும் புனவரி நெக்டா ஏடிக்கும் வந்து வேலுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளால் வந்து நாங்கள் எழுவரிப்பட்ட பட்ட அலைஞ்சுன்னு தெரியும் என்ன மாதிரி இன்னும் இருபது இருபத்தஞ்சு தொழிலாளிகள்கிட்ட இந்த அட்டைப்பண்ணைக்கான அனுமதிகளை வந்து இல்லாமல் கடதங்களை கொடுத்து போட்டு இன்னும் அனுமதி அனு அமைச்சராக அனுமதி கொடுத்தாச்சு கட கூட பண்ணைக்கு அனுமதி கூட ஒரு தொழிலாளர்களுக்கும் கொடுக்க சொல்லி ஆனால் இவங்க சொல்கிறாங்க வந்து எங்களுக்கு அனுமதி வரையிலேன்னு சொல்லி மறைத்து மறைச்சி வச்சுக்கிறாங்க எதுக்காண்டி வச்சுக்கிறாங்க கடைசியான நெல் இடம் போயிட்டு போய் திரும்பவும் நெக்டாட்டை போக நெக்டா சொல்கிறார் சொல்கிறாரோட நெக் அதிகாரி சொல்கிறார் ஏடி வந்து அங்கேயும் காசையும் வேண்டி போட்டுமோ இஞ்சாலே ஏன் காசை வேண்டிவிட்டால் இல்லாட்டையான் காசு வேண்டி விட்டோம் அங்காலே ஏன் காலை வைக்கிறேன் இஞ்சாலே காலை அந்த கேமி நடுவில் அவர் நிற்கிறதால எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக கிடக்குது எங்களுக்கு வேலை செய்ய கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நெக்ஸ்ட் அதிகாரி நிரூபராஜ் சொல்கிறார் அப்போ அவர் இப்படியே சொல்லிக்கின்ற சரி செகண்ட் போட்டு நான் ரெண்டு பக்கத்தாலும் போய் எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்துச்சுன்னு வடமாகாண ஆளுநரை போய் சந்திச்சு நான் ஒவ்வொரு திங்களும் மூன்று திங்கள் போய் நான் வடமாகாண ஆளுநரை சந்தித்து எந்த டாக்குமெண்ட்ஸ்கள் எல்லாத்தையும் கொடுத்து இப்படி இப்படி பிரச்சனை நடந்தால் என்ன மனசு எழுத்து மூலமாக கொடுத்து வாய் மூலமாக உடனே ஆளுநர் மூன்று தடவையும் கால் பண்ணி ரெண்டு அதிகாரிகளுக்கும் நெக்ட்ரா நிருபராஜுக்கும் நீரியல்வரத்துற சுதாகரன் அவருக்கும் கோல் பண்ணி உடனடியாக என்னத்துக்காண்டி நீங்கள் இந்த பிரச்சனையை அவருக்கு சேவையில் காசு கட்டி உறுதியெல்லாம் எடுத்து எல்லாம் ரெடியாக இருக்கிறேன் என்னத்துக்கு நீங்கள் உங்களோட பிரச்சனையை முடிக்காமல் இருக்குங்க உடனடியாக அவருக்கான அனுமதி கிடையாது உடனடியாக கொடுங்கன்னு சொல்ல ஓம் சரியன்னு சொல்லி போட்டு அனுப்புங்க சார் நாங்கள் கொடுக்குறோம் மூன்று தடவை நான் போய் சார் ஆளுநர் சொல்லி நான் போய் உங்கள் ஆளுநருக்கு ஓம்னு சொல்கிறாங்க நான் இங்கே ஃபோன் ஒன்றா கடந்த தாராங்கல்ல அப்போ சரியின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது தடவை தான் போக என்ன சொன்னவர் கடைசி அடுத்த சென்றவர் நீங்கள் சும்மா எனக்கு சனங்களை போட்டு சும்மா அலைக்கழிச்சென்று இருக்கிறீங்க அனு சொல்லி போட்டு எனக்கு நேரில் சொன்னவர் நீங்கள் போய் நான் அனுப்புறேன் சொல்லி கடத்தூரில் அமைச்சிட்ட ஆஃபீஸில் போய் நீங்கள் அங்கே போய் கதைங்கன்னு சொல்ல ஆனால் அங்கே கடத்தூரில் துணைக்கடத்தில் அந்த ஆஃபீஸில் போய் டென்ட் ஆஃபீஸ்லையும் போய் என்ன டாக்குமெண்ட்ஸில் கொடுத்து கதைச்சன் கதக்கு அவள் வந்து கடத்தொழில் அமைச்சர் செயலாளர்னு சொல்லி சிறியண்ணுன்னு சொல்லி ஒரு ஆள நம்பர் இருந்தால் உடனடியாக அவருக்கு தெரியப்படுத்தணுட்டு அவருக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஃபோனில் அனுப்பி அவருக்கு எல்லா பிரச்சனையும் நான் தெரியப்படுத்தினேன் எல்லா தெரியப்படுத்த அவரு உடனே நெட் டாக் அடித்தார் பொன்னோரி நெட் டாக் அடித்தார் நீதிவளத்துல ஏறி அடித்தார் அடித்து சசிமா இருக்கான அனுமதி எல்லாம் உடனே இருக்கும் அவரோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இதாக இருக்குது பிரே சவையால் அவருக்கு எல்லாம் உறுதிப்படுத்தப்பட்டு கொடுத்துருக்கு உடனடியாக அவருக்கு இந்த தாமதம் கொடுங்கன்னு சொல்லி ரெண்டுக்கு அவங்க சொல்லியும் ஒரு வருஷமா ஆச்சு குறைஞ்ச பிறகு ஒரு வருஷமும் ஒன்பது மாதமாகும் போய் இந்த ஒரு ஒரு கடந்தம் உண்டு போன்றதுக்காண்டி அலைஞ்சி திரிஞ்சு கடைசி இயலாமல் எங்களை அட்டப்பண்ண சங்க தலைவர் சில்வராசா ஃபாக்கி நான் சொல்லி எல்லாப்பட்டியில் இருக்கிற அட்டப்பண்ண சங்க தலைவர் அவர்கிட்ட போய் என்ன பிரச்சனையே சொன்னேன் நான் போக வேண்டிய இடங்கள் எல்லாம் போயிட்டேன் எல்லா இடமும் போயிட்டேன் எல்லா அனுமதியும் எடுத்துகிட்டேன் இந்த ஒரு கடதம் உண்டு தரத்துக்கு எனக்கு பெரிய பெரிய இழுவரியாக இருக்குது நீங்கள் சங்கத்தை அட்டப்பண்ணை சங்க தலைவராக இருக்கிறீங்கானே நீங்கள் ஒரு வந்து அவரோட கதைச்சு எனக்கு இந்த கடகத்தை வேண்டித்தாங்கன்னு சொல்லி அவர் சொன்னவர் என்னென்னு சொல்லி சொன்னால் அவங்கெல்லாம் அதிகாரி அதிகாரிமார் அவள் அதிகாரிமார் அவங்களோட போய் நாங்கள் சும்மாலாம் கதைக்கலாது அவங்களோட விதமாக கதைக்கெல்லாம் அவங்களுக்கு எதாவது கைக்கு வச்சு எதாவது கொடுக்கணும் நாங்கள் நம்ம காசுகளை கொடுத்து அப்படி இப்படின்ற நான் சொல்லி கொடுத்து தான் நாங்கள் பண்ணி எடுத்துறாங்க உனக்கு பண்ண அவசரமாக வேணும்னு சொல்லி சொன்னால் நீ உடனே அவர் என்னோடய ஊர்கழி கேட்டவர் அஞ்சு கோழி கேட்டவர் நான் ஊர்கழி மறைச்சி வச்சுக்கிறேன்னு அந்த ஊர்கழியை வேண்டிக்கின்ற இன்பில் பிள்ளை ஒரு இருபது காசையும் மச்சிக்கண்டு வா நான் உன்னை குறுக்கலமைக்குள்ளே பண்ணியெடுத்தேன் அப்போ நான் கேட்டால் எனக்கு சங்க கடிதம் அமைக்கு எல்லா பிரச்சனையும் நான் முடிச்சு நிற்க திரும்ப என்னதுக்கு நான் காசு கொடுக்கணும்னு சொல்லிவிட்டேன் உனக்கு பண்ண சொல்லி சொல்லிச்சோன்னா நீ இதை கொடுத்தா தான் பண்ணியெடுக்கலாம் இல்லைன்னு இதே இதேமாதிரி தான் இழு உண்டு இப்போ நான் இழுவுன்ற மாதிரி என்ன மல்லப்பிடிக்கலும் இருபத்தஞ்சு தொழிலாளர்கிட்ட இந்த கடிதம் ஒன்று வேண்டே இல்லாமல் காணி உறுதியிலையும் பச்சு தாலிக்கொடியிலையும் வச்சு எல்லாத்தையும் அடைய வச்சுட்டுருக்காங்க நீ நீர் இப்படத்துல கடிதம் தந்தால் பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்குள்ளே அட்டை பண்ணி அடிக்கலாம் நீரிபத்துல கடிதம் தந்த கையோட எனக்கு சங்கமன் சொன்னது நெக்டாவின்னு சொன்னாங்க நீங்கள் பண்ணை கடிக்கிறதுக்கான ஆயுத்தங்களை செய்யுங்கன்னு சொன்னப்போலாம் எங்களை காணூரியை கொண்டு ஏழு லட்சம் ரூபாய் கடை வச்சுன்னா நான் ஆறு வீதம் பட்டிப்படி நாற்பத்திரெண்டா அந்த மாதம் மாத்திரை நாற்பத்திரெண்டாகிற வட்டிப்படி இன்றைக்கு ஒரு வருஷமும் ஒன்பது மாதமாக போயிட்டு ஒரு வருஷம் ஒம்பது மாதமாக போய் இதுக்கு நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் வேல்கிட்ட இழுத்தடிப்பு வேலையாக இந்த நீர் அளித்துறையின்னு நெக்டாவுன்ற இழுத்தடிப்பு வேலையாலும் பத்து லட்சத்துக்கு மேலே எனக்கு வட்டி காசு மாட்டம் வந்துட்டு இப்போ எழுட்டு எடுத்த வட்டி காசு ஏழு லட்சம் உறுதியை வச்சு ஏழு லட்சன்ற எடுத்து அட்டைப்பண்ணை போடுறதுக்கு வச்சு வட்டி எடுத்த காசாலேயே வட்டியை கட்டி போட்டு இப்போ மிச்ச காசுக்கும் கட்டி இடாமல் நிற்கிறேன் இந்த காணி உறுதி வந்து அறுதியாக போப்போகுது எப்படியான பிரச்சனை இல்லை நாங்கள் சரியான பிரச்சனை ஈடுபட்டிருக்கிறோம்னு சொல்லி போட்டு கடைசி இயலாது எல்லா கட்டடத்துக்கும் போய் ஆளுநர்கிட்ட போயிட்டேன் அமைச்சர்கிட்ட போயிட்டேன் பிரேசபை செயலாளர்கிட்ட எல்லாட்டம் போனோம் கடைசியாக பிரேச செயலாளர் சொன்னார் வேலை தம்பி நாங்கள் அவருக்கு எழுத்து ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எழுத்து மூலமாகவும் கொடுத்துட்டோம் பாய் மூலமாகவும் சொல்லிட்டோம் இனி நாங்கள் கவலைக்கு என்னென்னு சொல்கிறது ஓரளவுக்கு தான் நாங்களும் கடத்த கொடுக்கலாம் அவர் என்ன தேனிய எதிர்பார்க்குறார் அவர் நீதிநிலத்துறை அதிகாரியும் நெக்டாவும் வந்து கவையில் எவரை என்னத்தை எதிர்பார்க்கணும் எங்களால் இனி ஒன்றும் செய்யலாது நாங்கள் எடுத்த மூலமாக கொடுத்துருவோம் வாய் மூலமாக கொடுத்துடுறோம் உடனடியாக நீங்கள் சட்டவடிக்கை எடுக்கிறேன் அடுங்கன்னு சொல்லி ஏஜி சொன்னப்போ நான் சட்டவடிக்கைக்கு எடுத்தேன் அப்போ அதனால் வந்து நான் இப்படி ஒரு பிரச்சனைகளை பயக்கிறதுக்கு சரியான கஷ்டத்தின் மத்தியில் நான் இருக்கேன் இன்றைக்கு இந்த இருபத்தஞ்சு தொழிலாளிகளும் இப்போ முடி எடுத்துருக்காங்க இந்த வாழ்வாதாரத்துக்காண்டி ஒவ்வொரு குடும்பமும் தாலிக்கொடியிலேயே தாங்களை காணி ஊர்தியிலேயே அப்படி இருக்கிறவன் தாலிக்கொடி இருக்கிறவங்க கொண்டு வைக்கிறான் இல்லை தான் காணூரையை கொண்டு வச்சு போட்டு காணி உறுதிகள் அறுதியாக போகிற ஒரு கட்டத்தில் நிற்கிறாங்க அண்டே பிள்ளைகள பள்ளிக்கூட வீட்டு செலவாக பார்க்குறா பிள்ளைகள பள்ளிக்கூட செலவாக பார்க்குறான்னு தெரியாமல் இந்த பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கி ஒரு முடிவெடுத்துகிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு இந்த உடனடியாக எங்களுக்கு இந்த அட்டைப்பண்ணைக்கான அனுமதி கடன் தந்து எங்களுக்கு இந்த இது தரும் வரையும் நாங்கள் எங்களை பள்ளிக்கூட ப பிள்ளைகள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வாழ்வாதார பிரச்சனைகள் சாப்பாடுகள் இல்லை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடலாம் அதை படிப்பு இருக்கிற பிரச்சனை இருக்குது வீட்டில் சாப்பாடு கொடுக்குற பிரச்சனை இருக்குது நிறைய பிரச்சனைகள் இருக்குது இந்த ரெண்டு அரசாங்க அதிகாரிகளும் வந்து இழுத்தடிப்பு வேலை செய்கிறதால வந்து நிறைய காசுகளை நாங்கள் இழந்து எங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து தொழில்களை இழந்து குடும்பங்களை இழந்துட்டு எங்கள் நடத்துகிறேன் நிற்கிற நிலைமையில் இருக்கிறோம் இந்த அரசாங்கம் அறைக்கி இருக்கு தானே பொதுமக்கள்கிட்ட கடிதம் வந்து ஒரு திணைக்களத்தில் அரசு திணைக்களங்களில் கொடுக்கப்பட்டால் பதினாலு நாளுக்குள்ளே சரியான முறையில் இருக்கா அந்த வழங்கணும்னு சொல்லி இன்றைக்கு எங்களுக்கு பதினாலு ஒரு ஒரு வருஷமும் ஒன்பது பத்து மாதமாக போயும் எங்களுக்கு எந்த ஒரு முடியும் தெரியலை இவ்வழிகளால் எனக்கு மற்ற ஏற்பட்ட நஷ்டம் மாத்திரம் பத்து லட்சத்தாக்கு மேலே இந்த ரெண்டு அரசு அதிகாரிகளாலும் வந்திருக்கு இது சம்பந்தமாக நான் எல்லா இடம் போய்ட்டு கடைசி நீதிமன்றத்தில் கொண்டே கோர்ட்ஸில் கொண்டே வழக்கப்படுவோம்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் அங்கே போய் கோர்ட்ஸில் போய் லோயரோட பிடிச்சி லோயரோட போச்சு நான் கதைச்சிக்கென்று இருக்கேன் அந்த லோயரோட நான் சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அந்த அதிகாரி என்ற ஹோட்டல் தான் நான் அவரோட கதைக்கிறேன்னு சொல்லி போட்டு அங்கே ஃபோன் எடுத்து அகில என்னன்னு சொல்லி அவரோடத்துக்கு ஒரு கேஸ் ஒன்று வந்திருக்கு கூட இதில் வந்து இருபத்தி காசு கொடுத்தா அஞ்சு கோழி மாட்டி இருக்குது ஒரு கடந்தம் மாட்டி தரேன் சொல்லி கொடுத்துறேன் சொல்லிட்டு கொடுத்துருக்கு இன்னும் கொடுக்கல அவர் கேஸ் போட வந்திருக்கார் என்ன செய்யணும்னு சொல்லி உடனே ஐயோ ஐயோ நீங்கள் அவரை கேஸ் போட விடா இங்கே அவர் அனுப்பிவிடுங்க உடனடியாக நான் சாரோட காய்ச்சி போட்டு கடந்த பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி உடனே நான் அவர் என்ன ஃபோன் நம்பரை கால் பண்ணிடுறேன் சசிகுமார் நீங்கள் ஹோட்ஷூ போனால் உடனடியாக வழிகிட்டு நீங்கள் பண்ண புது பஸ் கிட்ட வாங்க நான் அதில் அண்ணிக்கிறேன் நான் சாரோட கதைச்சிட்டு உங்களுக்கு நான் கடகத்தை பண்ணி தரேன் சம்மந்தமாக கேஸ் போடாங்க போட்டிங்கட்டா சேருக்கு பிரச்சனையாக போயிடும் அப்போ சரியான்னு போட்டு நான் பந்தேன் பெர்ட் கவுன்சில் சொன்னார் வந்தேன் நீங்கள் வாங்க அங்கே வாங்கண்டியார் ஆஃபீஸுக்கு வாங்கிட்டார் ஆஃபீஸுக்கு பண்ணேன் சேரோடய உள்ள பகை கச்சர் என்ன கூட்டியிருப்பினர் உள்ள போக கடை உங்களுக்கு பண்ணை த நாங்கள் தானே என்று நான் இன்றைக்கி தந்திருக்கு வந்து என்ன ஒரு தொழில் இடையூறாக தான் தந்துருக்குறீங்க இப்போ வரைக்கும் நான் எனக்கு தந்த பண்ணை வந்து சட்டவிரோதமான முறையெல்லாம் இருக்குது நான் எல்லா விதத்தில் வந்து சட்ட ரீதியான முறையெல்லாம் எல்லா டெபார்ட்மெண்ட்டு கடிதங்கள் எல்லாம் வந்து சட்ட ரீதியான முறையில் போய் தான் எடுக்கணும் ஒன்று நாங்கள் இருக்கிறோம் சட்ட விரோதமான முறையெல்லாம் எனக்கு நெக்டாகவும் நீர்த்தனை என் பண்ணையே தந்திருக்கு இப்போ நீரிய நெக்ஸ்டாக வந்து பத்திரம் வந்து இவ்வளவு காஞ்சி கோழியம் பண்ணிக்கிட்டு வந்தேன் என்கிட்ட காசையும் பண்ணிட்டு சொல்லி சொன்னோடனே இவர் நிருபராஜனை சொல்கிறார் என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களோட ஏடி வந்து அங்கே மண்டதி ஜங்கத்திட்டே மண்டதி என் காசை வேண்டிட்டு உன்னக்ட்டே என் காசையும் பண்ணிட்டு அங்கா எங்கள் காலையம் பேக்கிறாங்க இன்னைக்கு ரெஞ்சால்காலம் எனக்கு கைதால பிரச்சனை போடுறது நாங்கள் தான் நான் பன்னெண்டு நாண்டில் போய் படித்து போட்டு வந்து நான் எனக்கு நீ வேலை பழக அங்கே நிர்பராஜ் என்ன பேசுகிறான் என்ன பேசப்பட்டு நானும் உள்ளே போ எங்களோட பிரச்சனை சம்மந்தமாக கதைக்கு போனவொடனே வெளியே போகிறான் வெளியே போ நாங்கள் எங்கிட்ட மக்களோட பிரச்சனையை நாங்கள் தொழிலாளி பிரச்சனையில் அவர்கிட்ட தான் அந்த ஆஃபீஸில் அவர்கிட்ட தான் போய் கதைக்கணும் அவர்கிட்ட கதைக்கு போகிறதே அவர் என்னகிட்ட வரும் நான் நீ வெளியில் போனப்போ நாங்கள் எங்கே போய் நாங்கள் முறையிடறேன் இந்த பிரச்சனையே எங்கே போய் கடந்தம்ன்றது எங்கேயுமே போகலாம் நிலமை சரியேன்ட்டு நான் கோர்ட்ஸில் போய் போக அந்த அகிலன் சார் ரெண்டாவது அந்த கூட்டி வந்துட்டு நான் கடதம் பண்ணி தாரேன்னு சொல்லி போட்டு கடைசி அவர் அவருக்கு ஃபோன் அடித்தாலும் ஃபோன் எடுக்கிற இல்லை நேர போய் சந்திச்சாலும் தம்பி நில்லுங்க நான் என்னோடய கோட்ஸுக்கு போயிட்டு வரம்போட்டு வரைய சொல்லி சொல்லிவிட்டு போகிறார் ஒரு அரசு திணைக்குளத்தில் வேலை செய்கிற ஒரு அரசு அதிகாரி லஞ்சமும் வேண்டி ஊழல் வேலையும் செய்து இழுத்தடுப்பு வேலையையும் செய்துன்றிருக்கிறத நீதிமன்றத்துக்கு நான் தெரியப்படுத்த போனதை அதை வந்து அவர் உடற்பு இடம் மறித்து தடுத்து நிறுத்தினதே அதே பாதி அவர் அவர்கிட்ட ஒரு ஒரு அரசு அதிகாரியை ஒரு குற்றம் செய்த ஒரு அரசு அதிகாரியை தடுத்து நிறுத்தினே அவர் செய்த பெரிய ஒரு குற்றம் ஆக எனக்கு என்னென்னு அந்த நீதி நீதிவளத்துறை அதிகாரி நெக்டா அதிகாரி நெக்டா நீரோடு அகிலன் நெக்டால் வேலை செய்கிற தர்சன் இந்த நாலு அதிகாரிகளாலும் என்னட்ட வந்து இந்த பண்ணை இந்த அவனுக்கு பண்ணை கிடைக்கணும்னு சொல்லி சொன்னால் இந்த நாங்களெல்லாம் காசு கொடுத்து தான் பண்ணி எடுத்துனாங்க இதேமாதிரி நீயும் காசு கொடுத்து இந்த அவருக்கான அதிகாரிகளுக்கு மாதிரி அவங்களுக்கு கைக்கு வச்சு ஏதாவது செய்தால் தான் பண்ணை தரலாம்னு சொல்லி எனக்கு சொல்லி என்னட்டிருந்த காசையும் இந்த கோழியும் பண்ணு அட்டை பண்ண சங்க தலைவரையும் இவரையும் வந்து சரியான முறையில் சட்ட நடவடிக்கை எடுத்து யாழ்ப்பாணம் போலீஸில் வந்து முறப்படை கொடுக்க சொல்லி யாழ்ப்பாணம் கொழும்பு பெரிய போலீஸ் பொலிஸ் ஒரு நம்பர் ஒன்று அறிவித்தாங்க பொதுமக்களோட பிரச்சனையில் சம்மந்தமாக இருந்தால் உடனடியாக போய் உடனடியாக தங்களுக்கு தகவல் தர சொல்லி தாங்க உடனடி நடவடிக்கை பண்ண உடனே நான் பொலிஸுமாக பெரியவர்களுக்கு ரஜிஸ்டர் ஃபோர்ஸில் கடிதம் அனுப்பி ஃபோன்லேயும் டைப் பண்ணி என் பிரச்சனையில் அனுப்பினேன் உடனே அவர் பார்த்து போட்டு நாலு நாளில் சரியாக குழம்புலேருந்து ஃபோன் அடித்தாங்க பண்ண பொழுதுக்கு நீங்கள் வாங்க விசாரணைக்கு அங்கே போனோன்னா எம்எப்பிராஞ்சிக்கு வாங்கினாங்க எம்எபிராஞ்சிக்கு போனோன்னே என்ன நடந்துக்கிட்டாங்க எல்லா பிரச்சினையும் பயமுறைப்படுத்தாங்க உங்களுக்கு அப்போ நான் எடுத்து முடியாது சரி நீங்கள் போகலாம்ட்டாங்க நான் சார் இப்போ இதுக்கான முடிவு எப்போ சார் என்ன சொல்லிங்க நாங்கள் சொல்கிறோம்மாட்டாங்க சரியாண்டு நான் ஒரு கிழமை கழிச்சு ஒரு கிழமை கழிச்சு நான் புலுசு காரில் என்னோடய பயமுரப்படுத்த பொழுதுசிட்ட போடணும்னு கேட்கறேன் சார் என்ன மாதிரி சார் என்ன பிரச்சனை கொழம்புலேருந்து அனுப்பி நான் வந்து நீங்கள் என்னோடய பயன்புரம் படுத்தினீங்க விசாரணை என்ன மாதிரி சேர்த்துங்களா விசாரிச்சு நீங்களான்னு சொல்லி கேட்க அது நாங்கள் அட்டப்பண்ணை சங்க தலைவரை கூப்பிட்டு விசாரிச்சு நாங்கள் அவர் தான் லஞ்சம் கொடுக்கலன்னு சொல்கிறேன் அப்போ நாங்கள் என்ன செய்கிறது அப்போ இவ் இவ்வளவு தான் கூட விசாரணையாக பொலிஸில் இன்னும் பிரான்ச்சில் வந்து ஒரு கல்லை நான் நின்றுக்கிற ஒரு கொலையண்டை செய்து விடுவார் கொலை அண்டை ஓடி வலிக்கிறதுல வீட்டிலேயே நிற்கலாம் ஏன்னாண்ட போலீஸ் தானே பொலிஸெலாம் போவான் பொலிஸ் கூப்பிடுவான் என்ன நீ கொலை செய்யணியாண்ட வட்டி நீங்கள் கொண்டனையான்னு கேட்டால் நான் இல்லை என்ன சரி போ இதோட விசாரணை முடியுது இது வந்து சரியான முறையில் இந்த சம்பந்தப்பட்ட இந்த அஞ்சு பேருக்கும் இந்த ரெண்டு நாலு அரசு அதிகாரிகளுக்கும் அட்டப்பண சங்க தலைவருக்கும் கொழும்பு குற்றவியல் பிரிவாவில்ல சிஐடி விசாரணை செய்து சரியான முறையில் சட்ட எடுத்து இவர்களால் ஏற்பட்ட எனக்கு நஷ்டடையும் பண்ணி தந்து எனக்கான அட்டைப்பண்ணைக்கான சட்ட ரீதியான அனுமதி கடிதத்தை எனக்கு பெற்று தன கேட்டுக்கொண்டு அதை விட என்ன மாதிரி என்ன இருபத்தஞ்சு இந்த டெலாஸ்ன்னு சொல்லி ஒரு பணியெல்லாம் இருக்கா ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது சரியான கஷ்டமும் இந்த பண்ணைக்கு அனுமதி கொடுத்து அவனும் ஒரு வருஷம் மாற்றி நெக்ஸ்டாக்கில் போனால் அவங்கள வழியை போகிறாங்க நாய் மாதிரி தான் போகிறேன் ஒரு அரசாங்க அதிகாரிகள்கிட்ட நாங்கள் போய் கதைக்கலாம் கிடக்கு ஒரு எங்கே போனாலும் பெங்களூர் வழியில் போடுறாங்க ஒரு மரியாதை விட இருக்கா அவங்க நி நான் போனால் வெள்ளாமல் செய்வோன்னு கூப்பிட்டு வச்சு அந்த பயல் அழிஞ்சது தான் நெல் அழிஞ்சது மிரந்தடிக்கணும் அதை தான் கட்டுருக்கான் நாங்கள் பதினோரு மணிலேருந்து நாலு மணி வீரம் தூங்கிட்டு இருக்கோம் நான் ஆளுநர் கடிதம் கொடுங்கன்னு சொல்லி சொல்லி அறிவிச்சு நான் அங்கே போனோம் கடிதம் பாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நான் அங்கே போனோன்னா அங்கே போனோன்னு சொல்கிறாங்க ஆளுநர் சொன்னாப்பில்ல நான் ஆனால் தெரியல அதை அமைச்சர் சொன்னாப்பில்ல தெரியல அது அது நாங்கள் தான் முடிவெடுக்கணும் நான் சொல்லி நிருபராஜ் சொல்கிறேன் நெக்ஸ்ட் ஐடி அப்போ எப்படி வந்து நாங்கள் எல்லா அரசு அத்தனை குளத்திலையும் போய் எல்லா அதிகாரிகள்ட்டையும் போய் வந்து நாங்கள் இப்படி அலைஞ்சலஞ்சு திரிஞ்சு எங்களோட காசு காணி உறுதியும் வட்டியலும் வளர்ந்து இப்படியே நாங்கள் கடங்காரில் போய் கடைசியாக நாங்கள் தற்கொலை செய்கிற கட்டத்துக்கு தான் போகிற ஒரு கட்டத்தில் இருக்கிறோம் நாங்கள் தற்கொலை செய்கிற குடும்பங்கள் நாலு பிள்ளைகளையும் இருக்குது எல்லாரையும் விட்டு போட்டு நாங்கள் தற்கொலை செய்தால் அசாகிறது இந்த நாலு அதிகாரிகளையும் செய்த இழுத்தடிப்பு இல்லை தர்சங்கம் சொல்லிட்டு தானே பொதுமக்கள்கிட்ட கடத்தாங்கன்னு சொல்லி கிடைக்கப்பட்டால் பதினாலு நாளுக்குள்ளே அவருக்கு சரியான முடிவெடுத்து சட்டம் ஒடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பாரவாஷம் மட்டும் சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அவருக்கு சட்ட நடவடிக்கை எடுக்காம இருக்குது காரணம் என்ன நான் எல்லா சகல இடமும் போய் கடைசியாக தான் இந்த ஊடகமயத்தில் வந்து நான் இந்த பிரச்சனையை வெளிப்படுத்துகிறேன் அமைச்சர்கிட்ட போயிருக்கேன் ஜனாதிபதி செய்கிறது கடிதம் இருக்கிறேன் பிரேசவியலருக்கு செயலருக்கு கடமை அனுப்பி இருக்கிறான் கச்சேரிக்கு கடமை அனுப்பியிருக்கேன் எல்லா இடம் கடந்த அனுப்பி எல்லா டிபார்ட்மெண்ட்டு போய் கடத்தொழில் அமைச்சர்கிட்ட பியோட கூட எடுத்துக்காச்சு நான் அப்புறம் நெக்டா சியாமோட கதைச்சு போட்டு உங்களுக்கு பின்னர் நாலு மணிக்குள்ளே நான் பதவி சொல்றேன் நாளைக்கு உங்களுக்கு கடிதம் தருவாங்கன்னு சொன்னாங்க எங்கே போய் கதைச்சு எங்கே இருந்தால் அவங்களுக்கு ஹோல் பண்ணி வந்தாலும் கடிதம் தராங்க என்ன காரணத்துக்கான தானே இல்லைன்டா நெக்டா விவரம் நெக்டா நிரவராஜ் நெட்டா நிரூபராஜ் விவரம் நெக்டா நிரூபராஜ் அடி பன்னெண்டு நாட்டில் பன்னெண்டு நாட்டில் போய் தான் படிச்சுட்டு வந்தாண்டவர் பன்னெண்டு நாட்டில் போய் படிச்சுட்டு வந்தால் ஊழல் செய்கிறதுக்கும் லஞ்சம் பண்ணுறதுக்கும் எழுத்தடுப்பு பேர் செய்கிறதுக்கும் பன்னெண்டு நாட்டில் போய் படிக்க தேவையில்லை இங்கே யாழ்ப்பாணத்தை வடம் வடமான சபையில வந்து மாணவர் சபையில் வேலை கொடுத்து கொடுத்துருக்குறாங்க ஒரு நாய் பிடிச்சி கொடுத்தா அறநூறுரூவா நீதிபதத்தில் ஏடியும் நெக்ஸ்ட் ஏடியும் ஒரு நாளைக்கு முப்பது நாய் பிடிச்சாலும் மாதம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய்க்கு நாயை விற்றா கூட ஆளுக்கு தொண்ணூறு ரூபாய் காசு எடுத்துகிட்டு ஆகும் போகலாம் பீச்சுக்கும் போகலாம் எங்கள்கிட்ட காசுகள் எடுத்து எங்கள்கிட்ட கஷ்டப்பட்டு எங்கள்கிட்ட ஏழை ஏழை மக்கள்கிட்ட காசுகளை கொல்லி அடித்து இப்படி எல்லாம் சீடழிச்சண்டங்கள் இருக்கக்கூடாது நாங்கள் சரியான முறையில் பாதி சரியான முறையில் நூற்றி தொண்ணூறு மனநிலையில் பா பாதிக்கப்பட்டு போயிருக்கோம் ஏன்டா போகாத டிபார்ட்மெண்ட்டுகள் இல்லை சகல அரசு தினக்கலுக்கும் போயிட்டோம் ஜனாதிபதி செயலுக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறேன் போலீஸ் திணக்கலத்துக்கு போலீஸ் பெரியவரால் அனுப்பி யாழ்ப்பாண போலீஸில் உடனடியாக சட்டை எடுக்க சொல்லி போலீஸ் தினக்கத்தால் சொல்லி ஒரு மாதம் போலீஸ் நட்ட வாய்ப்புன பாடம் எடுத்து எங்கே போனாலும் பதினாலு நாளுக்குள்ளே பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கேயுமே அது நடக்கு சாத்தியப்பாடாக இல்லை எல்லா பக்கம் இதே பிரச்சனை நடுக நாங்கள் அப்படியே சீரழிஞ்சாண்டு இப்படி அவமானப்பட்டுக்கண்டு தொழிலும் இல்லாமல் உங்கள் படிக்கிற பிள்ளையையும் வச்சுக்கண்டு நாங்கள் ஒன்றும் இருக்கிறேன் இனி பல்கலை பிள்ளைகளாக பல்கலை நிப்பாட்டணும் நிப்பாட்டு வீடுகளையும் வச்சுருந்தேன் இதோட கூலி வசத கஞ்சியை குடிஞ்சனாலும் வீட்டில் இருக்கணும் பிள்ளைகளையும் படிப்பிக்கலாம் நே மேலே இந்த இருபத்தஞ்சு குடும்பமாகவும் இருக்கிறோம் என்னமே நான் மட்டும் இல்லை என்ன இருபத்தஞ்சு பேர் கிட்டே இருக்கிறாங்க எல்லாம் படிக்கிற நெக்ராவில் போய் கடன் நெக்ரா கடத்த கடத்தொழில் அமைச்சர் சொல்லியிருக்கிறார் உடனடியாக அட்டை பண்ணதுக்கு இடம் இருக்கிற தொழில் கடத்தலை செயலர்களுக்கு அட்டை பண்ணி உடனடியாக அனுமதி கொண்டாண்டு இப்போன்னு சொல்லிக்கொண்டு இருக்கிறார் ஆனால் போன வரை நெக்டால் சொல்கிறாங்க எனக்கு அனுமதி வேறு நாங்கள் தர செய்யுது இவங்க அந்த இழுத்து அடிக்கடிக்கிறது காரணமே வந்து என்னென்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் அவங்கள்ட்ட ஃபோனில் காசை கொடுத்தா அவங்க காசை வேண்டிட்டு வேறு செய்கிற மாதிரி நெக்டா ஐடி என்னோட கேட்குற நிறுவராஜ் உனக்கு ரெண்டு ஏக்கர் பண்ணதாரன் நீ ரெண்டு கோடி ரூபாய்க்கு அட்டை போடுவேன் எனக்கு இதால் என்ன பிரியோசனை இருக்குண்டு அப்போ நாங்கள் கட்டம் மாதிரி உனக்கு நான் அட்டை நான் முதலப்பட்டு நான் அட்டை நான் தொலைச்சிடறதே எனக்கு என்னதான் இருக்குது நான் அதில் முதல்பட்டு உழைச்சி உனக்கு தரணும் இல்லையே இல்லை நீ லஞ்சம் கேட்குறியான்னு சொல்லி கேட்டான் நீ கை காட்டி கேட்கணும் நீ கை காட்டி கேட்கா நானும் கை காட்டி கேட்பேன் நீ ஒரு அதிகாரியா அதிகாரி மாதிரி போய் உனக்கு உவளகாலம் ஒரு வருஷத்துக்கு மேலே அதிக உனக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை கொடுத்து தான் உனக்கு முன்னுக்கு வந்து கையை கட்டி நின்று தான் காய்ச்சினான் இன்றைக்கி கையை நீட்டி கதைக்கிற அளவுக்கு உங்களை வேலத்தை இருக்கு சரியான ஒரு கஷ்டத்தில் மத்தியில் நினைமேலில் கஷ்டம் இன்றைக்கி நாங்கள் ஊருக்குள்ளே நிற்கலாம் நினைவு பதினா பதிமூன்று லட்சம் ரூபா வட்டி காசு வந்துருக்கு மோட்டர் சைக்கிள் இந்த மோட்டர் சைக்கிளை கொண்டு அடைய வச்சேன் அடைய வச்சு வட்டி காசாக கட்டினேன் தொழில விற்று வட்டி காசு கட்டினேன் எனக்கு என்ன இடத்தை வட்டி வட்டி வச்சு கிட்னியை கொடுத்து தான் நாங்கள் எங்களை கடனெல்லாம் முடிக்கணும் நான் சட்ட எனக்கு வந்து இதுவங்க நிறைய விடத்துடன் சட்ட சட்டவிரோதமான பண்ண எந்த பாட்டில் தரையில எந்த பாட்டில் அமைச்சர் எனக்கு அஞ்சு ஏக்கர் பண்ணை கொடுக்க சொல்லி தரையில இன்னும் ஒரு தொழிலாளிகின்ற பாட்டில் வந்து எனக்கு ரெண்டு ஏக்கர் பண்ண தந்த தலை இப்போ வரைக்கும் நான் சட்ட பண்ண தான் செய்து தான் நாங்கள் முதல் விட்டு பண்ண செய்யலாம் கடை என்னடா திடீர் ரெண்டு நெக்ஸ்ட் அவர் நேவியோட போலீஸோட வந்து சட்ட சட்டவிரோதம் பண்ணிட்டு காட்டிட்டு போகிறாங்க அதில் நாங்கள் ஏற்கனவே இவங்க இந்த ரெண்டு ரெண்டு அதிகாரிகளாலும் பாதிக்கப்பட்டு போயிட்டுருக்காங்க திரும்ப நாங்கள் முதல்ல விட்டு பிடுங்கி இறங்கிட்டு போனாங்கன்னா திரும்பவும் தாங்க பாதிக்கப்படையில எனக்கு அல்லப்பட்டி கடத்தொழிச்சா தொழிற்சா அல்லப்பட்டியில் வந்து கட இல்லை இதுக்கு முன்னாடி இந்த சங்க தலைவர் மருந்து வந்து ஊழல் சேர்த்து இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே ஊழல் செஞ்சுட்டாங்க இதை நீரியல் வளர்த்து தெரியப்படுத்தின நெக்டாக தெரியப்படுத்தின கடத்தொழில் அமைச்சுக்கு தெரியப்படுத்தி மீண்டும் வரைக்கும் நல்லபடிக்குள்ளே கடத்தொழில் சங்கம் இல்லாமல் நல்லபடி கடத்தொழி இயங்குன்றாங்க அட்டை பன்ன வழி அட்டையல் களவு நாளைக்கு நாளைக்கு ஒரு டெய்லி களவு பண்ண வழி அட்டை ஒரு அட்டை களை அட்டை ஒரு அட்டை உலக போய்ட்டுன்னு சொன்னால் அதை வந்து ஆறு மூலமாக கொண்டே போலீஸில் கொடுக்குறது எங்க கொண்டே சங்கம் தான் கடுதான் அதுக்கு சங்கம் இல்லை இப்போ இதுக்கு இந்த இந்த பிரச்சனை சங்கம் இல்லாமல் ஒரு ஏக ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து கடத்தொல் செய்திருக்கு அங்கே இந்த மூணு மாதத்துக்கு ஆறு மாதமாக போகுது இதுக்கு ஒரு நடவடிக்கை இல்லாத எடுக்க இல்லாத ஒரு நீரீல் பல எனக்கு நீரிவனத்துறை அதிகாரியாக இருந்து நீதிபதித்துறை அதிகாரியே சொல்கிறார் கடல் மண்டதிக்கு தான் சொந்தமெண்டா அரசாங்கத்துக்கு சொந்தம் இல்லையா கடல் வந்து மண்டதிக்கு தான் சொந்தமண்டா நாங்கள் வரிக்காசை கொண்டே மண்டதிக்கு சங்கத்துக்கு தான் நாங்கள் கட்டணும் இப்போ பிரேசவையில் கொண்டே கட்ட வேண்டியதே இல்லை இந்த நாற்பது காசின் கட்டியிருக்கிறோம் பிரேசவைக்கு ஒரு வருஷத்துக்குரிய வரி இந்த அடுத்த வருஷம் வந்துட்டு நாங்கள் அட்டை போடலை அட்டை போடாமல் அவன் தொழில் செய்யாமல் கொண்டு வரியை கட்டி போட்டு நிற்கிறோம் இவர்கள இழுத்தடிப்பு இல்லை இவர்கள் செய்த இழுத்தடுப்பு லஞ்சமும் வேண்டி இருக்கணும் என்ன என்ன என்னென்ன நிறைய தொழிலாளிகிட்ட லஞ்சம் ஒன்று ரெண்டு பேர் ஆதாரங்கள் இந்த கொழும்பு குற்றவியல் பிறப்பி சிஐடி விசாரணையில் கொடுத்தா சகல ஆதாரங்களோட நான் அங்கே வந்து நிறைவிப்பேன் இந்த சம்மந்தப்பட்ட நாலு அதிகாரிகளுக்கும் வந்து லஞ்சம் கொடுத்தா தான் பண்ண வேண்டியது தரலாம்னு சொன்ன சங்க தலைவரையும் சிஐடி விசாரணையில் போடும் யாழ்ப்பாணம் போலீஸ் விசாரணையில் போட்டு எந்த பிரியோசனையும் இல்லை சும்மா விசாரிக்கிறதும் விடுறான் தான் அவன் இல்லையான் விடுறாங்க இதான் நாங்கள் நடந்துட்டுருக்கு சிஐடி விசாரணையை போடணும் சிஐடி விசாரணை போட்டு சரியான முறையில் தீர்வெடுத்து எனக்கும் என்ன போல அங்கே இருபத்தஞ்சி பேர்கிட்டே இருக்காங்க அட்டை பண்ணையை கடத்தம் கொடுத்து போட்டு இல்லை மடை வச்சுட்டு காணி ஊரையம் மடை வச்சு போட்டு தாலி குடியிலேயே மடையை வச்சு போட்டு வட்டிக்கும் காசு எடுத்து போட்டு க வட்டியும் கட்ட இல்லாமல் முதல் முறைக்கு இல்லாமல் தலையில் கையை வச்சுட்டு இருக்கிறாங்க ஊருக்குள்ளே சங்கம் இல்லை அல்படிக்குள்ள சங்கத்துக்குள்ளே கடத்தொழில் சங்கம் இயங்குது இல்லை கடத்தொழில் சங்கம் இல்லாமல் இன்றைக்கி தொழிலாளிகள் தொழில் சேர்த்துருக்காங்க தொழிலாளிகள் ஒரு பிரச்சனை ஒரு பண்ணைக்குள்ள ஒரு களவு போயிட்டுன்னா ஆர்டர் வந்து முறையிடுறது அவன் களவு கொடுத்தான் அவளை முதல்ல போட்டு பண்ணை பண்ணைய வச்சுக்கிறான் களை அடிப்பான் அடித்த உடனே நீ என்னதுக்கு அடிச்சுட்டு அடித்தவனுக்கு உனக்கு பண்ணக்காரன் இல்லை இழந்தவன்தான் கொண்டு திரும்ப கொண்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க களை கொடுத்தவன விட்றாங்க உடனே பணியில் கொடுத்து விட்றாங்க இப்படியான பிரச்சனை தான் சங்கம் ஒழுங்கு இல்லை சங்கத்தின் ஊழலை பிரச்சனையை முடிக்கிறதுக்கு நீஜி வளர்த்துறையால் இன்னும் முடியலை அஞ்சூறு தொழிலாளிகள்கிட்ட இருக்கிறாங்க நானூறு அஞ்சூறு தொழிலாளிகள்கிட்ட இருக்கிற இடத்துல கடத்தொழில் சங்கம் இல்லாமல் எங்குதுன்னு சொல்லிச்சின்னா இந்த கடத்து எங்க சொன்னால் புற இடத்துக்கு நீதியில் வளர்த்துறோம்ன்றது லஞ்சத்தை தான் எதிர்பார்க்குறேன் லஞ்சமும் ஊழலும் இருவளத்துறை அதிகாரியும் சொன்னாலே என் வடமராட்சி புள்ளாவே அதுதான் சொல்கிறாங்க எங்கே போனாலும் லஞ்சம் தான் நானே என்னை என்ன என்னட்ட எங்கள் சங்கத்தலைவர் எண்பழப்புக்கிற இருபதாயிரண்டா காசும் வண்டி அஞ்சு கோழியும் கொடுத்தாது என்னட்ட வண்டி அதை விட இன்னும் ஒருத்தர் பத்தாயிரண்ட காசு கொண்டே ஏடிண்ட கையில் கொண்டு எண்பலப்பில் ஓட வேண்டிய கொடுத்துருக்கார் கீழே எண்பளப்பில் ஓட்ட அப்படியே பத்தாயிரம் காசு மேசையில் விழுந்துட்டு விழுந்தோன்னு என்ன எதாண்டுக்கா சார் அது உங்களுக்கு தான் கொண்டு வந்து பச்சிருக்கணுன்னு அப்படியே எழுத்து பழிச்சு அவரிக போட்டுறான் எல்லா ரைக்கோட்டு ஆதாரங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது அப்போ எப்படி ஒரு எல்லார்ட்டையும் லஞ்சங்களை வேண்டி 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 தந்துன்னு சொல்லிச்சுன்னா அப்படின்னு எழுதி போடுங்க இந்த கடை வழிய சாமானுங்களுக்கு அழுகி போடுற மாதிரி பொன் அரிசி இருநூற்றி முப்பது சீனி இருநூற்றி நாற்பது வெங்காயம் அறுபது மாதிரி வெளியே போடுங்க இன்ன நெகேசுக்கு ரெண்டு முதல் சேராயம் இத்தனை இதுக்கு இத்தனை ஹோலி இன்னும் கடிதத்துக்கு இவ்வளோ காசும் இத்தனை ஹோலியும் இன்றை நெக் நீர் அழுத்தையும் எழுதி போடுங்க போட்டில் அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஸ்லோபம் வந்து நாங்களும் மேலே செஞ்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும் நாங்கள் சரியான முறையில் பாதுகப்பாட்டு போய் தான் இருக்கோம் சரியான நாலு பிள்ளைகளோடு இருந்து இன்றைக்கி சொந்தமாக தொழில வச்சுருந்தாங்க தொழிலை எம்பித்து மோட்டர் வாகனங்களை எம்பித்து காணி உறுதியே விற்று போட்டு முன்னக்கு எங்கள் விற்று முதலும் இல்லை வட்டியும் கட்ட இல்லாமல் ஒரு நிலைமையில் மேலே எங்களோட காணி உறுதியிலாம் வீட்டில் போய் இந்த ரெண்டாக போன வரி நெக்டா நிருபராஜாலும் நெக்டா நிருபராஜாலும் இவராலும் நீர்வளவுத்துறை அதிகாரி சுதாகரனாலும் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே நான் வட்டி இன்றைக்கு கட்ட வேண்டி வந்திருக்கு இவர்களால் ஏற்பட்ட நஷ்ட எனக்கு நஷ்ட எடுக்க வேண்டி தந்து இவர்களுக்கான இந்த அரசாங்கம் அறிவிச்சிருந்த மாதிரி பொதுமக்களுடைய பிரச்சனையை கடத்தான் கொடுத்து பதினாலு நாளுக்குள்ள சரியான நம்ப நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் பாரபட்சம் ஒன்றி தண்டனை கொடுப்பான்ற மாதிரி அந்த தண்டனை இந்த அதிகாரிகளுக்கு கொடுத்தே ஆகணும் நான் லஞ்சம் கொடுத்தது நான் தான் கொடுத்தேன் சொன்னேன் எனக்கு நான் அந்த தண்டனை ஏற்றுக் தான் நான் தயாராக இருக்கிறேன் என்னென்னு சொன்னால் ஒட்டுமொத்த தொழிலாளிகளும் கொடுத்தபடியாக தான் நானும் கொடுத்தே இன்றைக்கு நீரிவளத்துறை என்ற கடிதம் ஒன்ற கடிதம் பிரேசபை என்ற கடிதம் கச்சேரிய கடிதம் இல்லாட்ட எல்லாட்ட கடிதங்களையும் நாங்கள் வேண்டி கண்டு பண்ணைக்கு போன எங்களுக்கு நிரவராஜ் வந்து அனுமதி தாரேரில்லை நீரிவளத்துறை என்ற கடிதம் சங்க கடிதம் எந்த ஒரு கடிதம் இல்லாத ஆக்களுக்கு பத்தொன்பது பண்ண அல்ல படிக்க லைசன்ஸ் இல்லாமல் பண்ணைக்கு அனுமதி கொடுத்துருக்குறார் இந்த நிரூவராஜ் நெக்டா நிரவராஜ் எந்த அடிப்படையில் கொடுத்தவர் ஊர் பிறந்து ஊரில் தொழிச்சதுன்னு சொந்த கடலில் சொந்த ஊரில் பிறந்து வளர்ந்த எங்களுக்கு பண்ணைக்கு அனுமதி தராமல் டாக்டர் யாழ்ப்பாணத்தில் பேசுகிற டாக்டருக்கு பத்து ஏக்கர் பண்ணை அது எந்த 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 அந்த ப எந்த சங்கத்தின் கடிதம் இருக்குது அந்த எந்த டோக்ட்டை பேரில் லைசன்ஸ் போட்டிருக்கு எந்த எந்த டாக்டை பேருக்கு சங்கம் கடிதம் கொடுத்தது இந்த பத்தொன்பது பண்ணக்காரரையும் பிடிங்க இந்த பத்தொம்பது பண்ணக்காரரையும் பிடிங்க நீரிவளத்துறையும் நெக்டாவையும் முடக்குங்க முடக்கி போட்டு செக் பண்ணுங்க எல்லா படிக்க பத்தொன்பது பண்ண எந்த ஒரு பிரேச நீதி நீர்வளத்துன்ற அனுமதியே இல்லாமல் நெக்டாக தன்னிச்சையாக மூடிவெடுத்து பண்ண கொடுத்துருக்கு லைசன்ஸ் இல்லாமல் பண்ண செய்கிறாங்க எல்லா அனுமதியும் லைசன்ஸையும் கையில் எடுத்து வச்சுவிட்டு எங்களுக்கு பண்ண வச்சுக்கிறாங்க அந்த பத்தொம்பது பேரையும் பிடிச்சி விசாரணை செய்ய சொல்லு தெரியும் நீங்கள் என்னென்ன பண்ணி கேட்டால் நான் இவ்வளவு கொடுத்தன நான் இவ்வளவு கொடுத்தேன் என்ன கடந்த கொண்டோன்னு சொல்லி அடிப்பாங்க டென் ஏக்கர் பண்ண கொடுக்குறாங்க அஞ்சு ஏக்கர் கொடுக்குறாங்க பத்து ஏக்கர் கொடுக்குறாங்க டென் ஏக்கர் கொடுக்குறவன் ஒரு ஒரு அஞ்சு மீட்டர் ஹூடிட்டு நேர்மையான முறையில் செஞ்சவங்க அஞ்சு மீட்டர் நேர்மையான முறையில் பண்ண அடித்தவன் வந்து அஞ்சு மீட்டர் நெட் கூட வந்தோன்னு பிடுங்கி அடியெண்டுறாங்க இருபதாயிரம் முப்பதாயிரம் காசை கொண்டு கொடுத்தோன்னே கலவை கடதம் கொடுக்குறாங்க அரை ஏக்கர் கூட்டி அடியண்டு எல்லாம் பக்க சார்பாக தான் செயல்படுறாங்க நிறைய பண்ணையை நல்லப்பட்டிக்கல வந்து சட்டவிரோதமான பண்ணை இருக்குது எந்த ஒரு அனுமதி நீரியல் வளத்துறை அனுமதி அனுமதிக்கிறதாமல் பிரதேச அனுமதி அனுமதிக்கிறதும் சங்க கடிதம் இல்லாமல் பத்தொன்பது பண்ண அஞ்சு வருஷத்துக்கு மேலே லைசன்ஸ் இல்லாமல் பண்ண செய்கிறாங்க லைசன்ஸ் எடுத்து கையில் வச்சு கொண்டு நாங்கள் சட்டவிரோதமான பண்ண செய்கிறோம் ஒரு அனுமதி கிடையத்துக்காண்டி ஒரு அனுமதி கடிதம் வீன்றதுக்காண்டி அஞ்சு ஹோலியும் இதுவனையும் காசையும் மட்டும் போட்டு ஒரு வருஷம் ஒம்பது மாதமாக இழுத்தடித்து வேலை செய்கிற இந்த அரசாங்க அதிகாரிகளுக்கு இந்த அரசாங்கம் சரியான முறையில் சட்ட அடி கொடுக்கணும் கடத்தல அமைச்சு பாரம் கொடுக்கணும் கொழும்பு கூட்டவியில் பிரிவு கொடுக்கணும் ஜாழ்பான கூட கூடாது கொழும்பு கூட்டாவில் பிரிவு சிஐடி பிரான்ச்சு கொடுவோம் சிஐடி பிரான்ச்சில் விட்டு சரியான முறையில் விசாரணை செஞ்சு சரியான முறையில் அந்த தண்டனை கொடுத்து நான் நான்கு செய்தாலும் எனக்கும் தண்டனை தரணும் என்னோட சேர்த்து இன்னும் இருபத்தஞ்சு பேருக்கிட்ட இருக்கிறாங்க இந்த கடிதங்களை கொடுத்து விட்டு அனுமதி வேண்டிய இல்லாத அளவுக்கு சரியான முறையில் நீங்கள் இவர்களுக்கு வந்து சரி எங்களுக்கு சரியான முறையில் நல்ல ஒரு நீதி ஒன்றை தரணும் நீதிமன்றத்துக்கு நாங்கள் கொடுக்க போனோம் எங்களை மதையை தடுத்து நிறுத்தி உங்களுக்கான அதிகளை நாங்கள் சேர்க்கி தாக்கணும் நீதிமன்றத்துக்கு போனால் சேருக்கு பிரச்சனை வரும் நாங்கள் உங்களுக்கு கடவுள் தரோம்னு அந்த அதிகாரி அந்த நிருபராஜ் தரிசன் நெக்டாலவர் வேலை செய்கிற நிருபராஜ் தரிசன் நீதியில் வந்து சுதாகரன் அகிலன் இந்த நாலு பேர் மற்ற என்னட்டா லஞ்சம் பண்ணி கொடுத்த சங்க தலைவர் இந்த அஞ்சு பேரையும் உடனடியை சி சீடி விசாரணைக்கு உட்படுத்தி சரியான முறையில் சட்டம் எடுத்து எங்களுக்கான நல்ல ஒரு தீர்வையும் பெற்று அட்டப்பணைக்கான அனுமதி கடிதங்களை விட்டு தந்து விலக்க வியலால் ஏற்பட்டங்களை நஷ்ட டைம் வேண்டித்தரோன்னு சொல்லி உங்களை கட்டி நிற்கிறேன் ஒரு வருஷம் நாலு மாதம் இருக்கும் கொடுத்தா ஒரு கொடுத்து ஒரு மாதத்துலேயே ஆளுநர்கிட்ட கடிதம் மூலமாக மொழி கொடுத்துட்டேன் எல்லாம் காய்ச்சிட்டான் எல்லாம் நேரடியாக சந்திக்க விடையில் அவரது செயலாளர் தான் காய்ச்சி அவர் அவர் கொஞ்சம் வாரம் கொழம்பு போயிட்டு சந்திக்க கூப்பிட்டு இங்கே வந்தோன்னே சரி அங்கே போயிட்டாரு கார்னர் போயிட்டு குழம்பு போயிட்டு போயிட்டாரு நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லி தன்னோட கைக்கு சொல்லி அவர்கிட்ட நான் எல்லாம் கதைச்சு கடத்தொழில் அமைச்சர்கிட்டையும் எல்லா அபிப்பிராயம் கொடுத்துருக்கேன் லஞ்சம் மண்ணை சம்பந்தமாக இருந்து அட்டை பண்ண டாக்குமெண்ட்ஸ் நீர்வளத்துறை ரிலேட்டரிலேருந்தே பெரிய சபையில் காசு கட்டுலேருந்து சகல டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கேன் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் எல்லா தினங்களுக்கும் கொடுத்துருக்கேன் போலீஸ் தினங்களுக்கும் ஜனாதிபதி செயலுக்கு கொடுத்துருக்கேன் நான் ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாராளுமன்றத்துக்கு கூட ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணியிருக்கேன் கடன் சரியான முறையில் சரியான ஆதாரங்களோட கொடுத்துருக்கேன் இவர் ஒரு ஆள் தான் அந்த பன்னெண்டு நாட்டில் பன்னெண்டு நாட்டில் போய் படித்தவரான்